ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளோட ஹோம்மேட் ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தே ஹோம்மேடாக நெய் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பற்றி ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. இந்த பாலாடையிலேருந்து நாலு விதமான பொருள் தயாரிக்கலாம். அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நான் வந்து டெய்லி யூஸ் பண்ணுற பால்லேருந்து வர்ற ஆடையை கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக இப்போ அதை செய்யலாங்கிறதுக்காக நான் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருந்த அந்த ஆடையை ஃபுல்லும் எடுத்து முதல்ல ஒரு மிக்சி ஜாருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கோங்க. லேசாக தண்ணி மட்டும் விட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் நேரம் மிக்சியை ஓட விடுங்க. வெண்ணெய் திரண்டு வர்ற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து அதை எடுத்து தனியாக வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வெண்ணெய் திரண்டு நல்லா வரும். அந்த வெண்ணெயை நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணியை ஃபில் பண்ணிக்கோங்க. நல்ல தண்ணியாக இருக்கட்டும். அந்த தண்ணியில் நம்ம திரண்டு வந்த வெண்ணெய் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒவ்வொரு பாலாக எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. அந்த மிக்சியில் இருக்க தண்ணியோடு சேர்த்து உள்ளே ஊற்றிடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது ஐஸ் வாட்டர் ஊற்றி மட்டும்தான் இதை செய்யணும். ஏன்னா மிக்சி சூடாயிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து வெண்ணெய் திரண்டு வராது. அதுக்காக ஐஸ் வாட்டர் மட்டும் ஊற்றி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்ல தண்ணியாகவும் இருக்கணும். டேப் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இவ்வளோ வெண்ணெய் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை இப்படியே இந்த தண்ணியில் நல்லா அலசி வேறு ஒரு நல்ல தண்ணியில் எடுத்து போட்டு அதையும் ஒரு தடவை அலசிடுங்க. இந்த ரெண்டு தண்ணியையும் நம்ம வீணாக்க வேணாம். அதுவும் வேறு ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதை கடைசியாக சொல்கிறேன் வாங்க. இப்போ வந்து நெய் காய்ச்சறதுக்கு பார்க்கலாம். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய அடி கனமான வடைச்சட்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்து வச்ச வெண்ணெய் எல்லாத்தையும் அதில் போடுவோம். போட்டு வெண்ணெய் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நெய் காய்ச்சணும். இப்போ இதை சிம்மில் வச்சுட்டு வேறு ஒரு பக்கம் நம்ம வந்து இதை தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, இந்த ரெண்டு தண்ணியும் ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை அடுப்பை பற்ற வச்சு இந்த சட்டியை தூக்கி அதில் வச்சுருங்க. ஒரு பக்கம் நெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிம்மில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப அதிகமாக அடி பிடிச்சிரும் கீழே. அதுக்காக சிம்மில் வச்சே காய்ச்சுங்க. இப்போ பாருங்கள், இதோட ஓரமெல்லாம் நம்மளுக்கு வந்து சைடில் பபுள்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்குது. நல்லா இப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெண்ணெய் வந்து உருக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா உருகுனதும் பபுள்ஸ் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா நெய் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், எல்லா வெண்ணெயும் உருகிருச்சு.
பாருங்கள், எல்லா வெண்ணையும் உருகிருச்சு. மேலே நல்லா பபுள்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அடியில் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சிம்மில் வச்சே கிண்டுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து அடுப்பில் வைங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருச்சு. நெய் நல்லா சுண்டி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் பபிள்ஸ் வந்து வெளியில் தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் பார்த்து பெரிய கரண்டியாக எடுத்து அதை வந்து கலக்கிக்கிட்டே இருங்க. ஏன்னா கையிலெல்லாம் தெறிக்கும், அது வந்து கையில் கொப்பளம் மாதிரி வந்துடும். இந்த சைடு வந்து இந்த பா தண்ணி வச்சுருந்தோம்ல அடுப்பில், அதை வந்து நல்லா கிளறுங்க. அதுவும் கீழே அடி பிடிக்கும். இது நல்லா நுரக்கட்டி மேலே வர்ற ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு லெமனை கட் பண்ணி வச்சு அந்த சாறை இதில் ஊற்றிட்டிங்கன்னா நம்மளுக்கு இதிலேருந்து பன்னீர் கிடைக்கும். பால் பிரிஞ்சு வந்து நல்லா பன்னீர் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த சைடு வந்து நெய்யும் தயாராகிக்கிட்டு இருக்கு. நல்லா வெண்ணெயெல்லாம் உருகி நெய் வந்து தயாராகிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், இந்த ஸ்டேஜ்லேயும் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா கம கமன்னு நெய் தயாராகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் கொதிக்கிற சவுண்டு உங்களுக்கு கேட்கும். இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கை விடாமல் கிளறிக்கிட்டு இருந்தீங்கன்னா நெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். மேலே இருக்க பபுள்ஸ்லாம் அடங்கிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை மட்டும் சேர்த்து கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நெய் மணல் மணலாக உதிரியாக கிடைக்கும் நம்மளுக்கு, கடையில் கிடைக்கிற மாதிரி. இது வந்து நல்லா வாசமாக இருக்கும். இந்த நெய்யில் கொஞ்சோண்டு உப்பு போடுறது வந்து ஒரு கடைக்காரவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அப்படி செஞ்சோம்னா நல்லா கெட்டும், சீக்கிரம் கெட்டும் போகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க எனக்கு. நானும் அந்த மாதிரி தான் இந்த இப்போ கொஞ்ச நாளாக ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நெய் வீட்டிலே ஹோம்மேடாக காய்ச்சினது வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் நெய்யும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து அந்த லெமன் சாறு ஊற்றின தண்ணியை வந்து வடிகட்டணும். அதுக்கு வந்து கீழே ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன். அது மேலே வெள்ளை துணி, காட்டன் துணி போட்டிருக்கேன். அந்த தண்ணியை வந்து கோளாறு அதில் ஊற்றணும். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும், கையில் பற்றும். அதுக்காக ஒரு பக்கம் நல்லா துணியை இழுத்து பிடிச்சிக்கிட்டு அது மேலே இந்த தண்ணியை நான் ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா திரண்டு வந்திருக்கு. அந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா ஊற்றிட்டு டேப் வாட்டரை திறந்து விட்டு இதை நல்லா ஒரு தடவை காமிக்கணும். ஏன்னா சூடாகவும் இருக்கும், லெமன் புழிஞ்சு விட்டதுனால புளிப்புத்தன்மையாகவும் இருக்கும். அதனால இந்த மாதிரி டேப் வாட்டரில் காமிச்சு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்ட பிறகு ஒரு வெயிட்டான பாத்திரத்தை தூக்கி இது மேலே வச்சுருங்க. இப்போ இந்த சைடு பாருங்கள், நல்லா மணல் மணலாக நல்லா சூப்பரான நெய் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ வெயிட் வச்சாச்சு. வெயிட் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஒன் ஹவர் விட்டுருங்க. ஒன் ஹவர் விட்ட பிறகு அதை நல்லா திறந்து பாருங்கள். நல்லா சாஃப்டான பன்னீர் கிடைக்கும் நம்மளுக்கு. இது கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிராம் இருந்துச்சு எனக்கு. இதை வந்து நல்லா உங்களுக்கு எந்த சேஃபில் பிடிக்குமோ அந்த சேஃபில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து பத்து நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், பன்னீர் புலாவ் இது மாதிரி எது வேணாலும் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன்.
இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடு நெய் நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு அதில் இருக்க வந்து கருவேப்பிலையை மட்டும் ஒரு கரண்டி எடுத்து லேசாக எடுத்து வெளியில் போட்டுருங்க. போட்ட பிறகு ஒரு கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். என்கிட்ட கண்ணாடி பாட்டில் கொஞ்சம் பெருசாக இல்லை, அதனால ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையே மாற்றிக்கிறேன் நான். இதை அப்படியே வெளியிலே வச்சே நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ வேணுமோ ஒரு சின்ன தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து தனியாக யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஆறு மாதம் ஆனாலும் இந்த நெய் கெடாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எனக்கு முக்கால் லிட்டர் அளவுக்கு கிடச்சிருச்சு. ஃபஸ்ட்டு பாலாடையிலேருந்து வெண்ணெய் எடுத்தோம், வெண்ணெயிலேருந்து நெய் காய்ச்சிட்டோம். இப்போ இந்த நெய்யை ஃபுல்லும் வடித்து ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தில் அடியில் குட்டி குட்டியாக மணல் மாதிரி ஸ்டோர் ஆகிருக்கும். அதை நல்லா தனியாக பிரித்து வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கோங்க. இது வந்து பால்கோவா. பால்கோவா டேஸ்ட்டில் அதை விட சூப்பராகவே இருக்கும். இது எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டு இதில் நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்து நல்லா கலக்கி பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் என்னோடய பசங்களுக்கு இதை தான் கொடுத்தேன் இன்றைக்கி. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு தேவைன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணி பாருங்கள். நானும் உங்களுக்கு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.